Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வீட்டிலே ரொம்ப டேஸ்டியாக ரவா கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம பேக்கரியில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே ஈஸி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப் திக்கான தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் புளிக்காமல் இருக்கணும். இப்போ தயிர் சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. நல்லா எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா பீட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போது அதே கப்லேயே அரை கப் எண்ணெய் எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் பட்டரை கூட உருக்கி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு திரும்பவும் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா கரையணும். இதோட பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ 3/4 கப் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா அதோட கரையட்டும். இப்போ சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். திரும்பவும் ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா பீட் பண்ணி விடுங்க. இது நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கேக் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வறுக்காத ரவை, நல்லா மெல்லிசான ரவையாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை சேர்த்துட்டு எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா பொறுமையாக கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பேக்கிங் சோடா தேவையில்ல. இப்போ 1 ஸ்பூன் நான் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் இல்லைனா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுங்க. அதுக்குள்ளே டின்னில் நீங்கள் நெய் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்ச பேட்டரை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நான் கொஞ்சமாக பாதாம் துருகி சேர்த்துருக்கேன். ஓவன் வந்து 350 ஃபாரன்ஹீட்டில் 10 நிமிஷம் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கேக் பேட்டரை வச்சு 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் குக்கரில் செய்கிறப்போ கீழே உப்பு போட்டுக்கோங்க. மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு பேட்டரை வச்சு விசில் கேஸ்கட் எதுவும் இல்லாமல் மூடி போட்டு 30 நிமிஷம் பேக் பண்ணிவிடுங்க. சூப்பராக கேக் ரெடி ஆகிடும். இப்போ கேக் எடுத்தாச்சு. எனக்கு கேக் பேக் ஆக கரெக்டாக 30 நிமிஷம் ஆச்சு. இப்போ இது ஆறட்டும். ஆறுனதும் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக ரவா கேக் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.